கோவையில் இருபத்தி ஆறாவது தமிழ்நாடு ஐ எம் நாம் க்ளோஸ்டு சர்க்கியூட் செஸ் டோர்னமெண்ட் தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் இருபத்தி ஆறாவது தமிழ்நாடு ஐ எம் நாம் க்ளோஸ்டு சர்க்கியூட் செஸ் டோர்னமெண்ட் போட்டிகள் கோவை அலங்கார் ஹோட்டலில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் நடைபெறவுள்ளது இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ரேஸ்கோஸ் பகுதியில் உள்ள சக்தி சுவர் அலுவலகத்தில் நடைபெற்றது தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் தலைவர் டாக்டர் எம் மாணிக்கம் கூறுகையில் தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் கோவையில் நாளை இருபத்தி ஆறாவது தமிழ்நாடு ஐ எம் நாம் க்ளோஸ் சர்க்கியூட் செஸ் டோர்னமெண்ட் நடத்தவுள்ளோம் இரண்டாயிரத்தி நானூறு பாயிண்டுகள் மற்றும் மூன்று டைட்டில் வாங்கும் வீரருக்கு இன்டர்நேஷனல் மாஸ்டர் என்ற பதவி வரும் அதை பெறுபவர்கள் மட்டுமே கிராண்ட் மாஸ்டராக முடியும் நூறு கிராண்ட் மாஸ்டர்களை உருவாக்க வேண்டும் என்ற குறிக்கோளை தமிழ்நாடு அரசு முன்வைத்துள்ளது அதற்கு முன்பாக நூறு இன்டர்நேஷனல் மாஸ்டர்களை நாம் உருவாக்க வேண்டும் அதற்காக தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் கடந்த ஒரு வருடமாக இந்த டோர்னமெண்ட்டை நடத்தி வருகிறோம் இதுவரை இருபத்தி ஐந்து டோர்னமெண்ட் முடிவடைந்துள்ளது இருபத்தி ஆறாவது டோர்னமெண்ட் நாளை ஆரம்பமாகிறது இதில் இந்த ஆண்டு இதுவரை இந்தியாவில் முப்பத்தி மூணு நாம்ஸ் வாங்கி இருக்கிறார்கள் இதில் தமிழ்நாடு மட்டும் பதிமூன்று நாம்ஸ் வாங்கியுள்ளது நீதி உள்ளதில் ஆறு நாம்ஸ் இந்தியாவிலும் மற்றவைகளை வெளிநாட்டவரும் வாங்கியுள்ளனர் இந்தியாவில் உள்ள நாம்ஸில் மூன்றில் இரண்டு பங்கை தமிழ்நாடு பெற்றுள்ளது இங்குள்ள வீரர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு அதிக செலவில்லாமல் அயல் செல்லாமல் நாம்ஸை இங்கு வாங்க முடிகிறது இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரை நான்கு பேர் இன்டர்நேஷனல் மாஸ்டர் டைட்டிலை வாங்கியுள்ளனர் என்றார் மேலும் குறைந்தபட்சம் வருடத்திற்கு பத்து பேரை இன்டர்நேஷனல் மாஸ்டர் டைட்டிலை வாங்க வைத்துவிட்டால் நன்றாக இருக்கும் என்று அவர் கூறினார் கோவையில் மட்டும் இரண்டாயிரம் செஸ் விளையாட்டு வீரர்கள் இருப்பதாகவும் இதில் நூறு முதல் நூத்தி இருபது பேர் தேசிய அளவிலான போட்டியில் கலந்து கொள்வதாகவும் செஸ் அசோசியேஷன் தெரிவித்துள்ளது அரசு பள்ளி மாணவர்களை செஸ் விளையாட்டில் ஆர்வம் காட்ட ஊக்குவித்து வருவதாகவும் செஸ் விளையாட்டு வீரர்களுக்கு அசோசியேஷன் சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் தற்போது முப்பது கிராண்ட் மாஸ்டர்கள் இருப்பதாகவும் அடுத்த எட்டு ஆண்டுகளில் நூறு கிராண்ட் மாஸ்டர்கள் என்ற இலக்கை தமிழ்நாடு எட்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ரெண்டிா ஓகே அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாடு சதுரங்க அசோசியேஷன் சார்பாக இந்த நாளைக்கு வந்து கோவையில் நாங்கள் இருபத்தி ஆறாவது இந்த க்ளோஸ்டு ஐஎம் டோர்னமெண்ட்டை நடத்துகிறோங்க அதாவது இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் என்பது ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பாயிண்ட்டு வந்து மூணு டைட்டில் வாங்குறவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்னு ஒரு பதவி வரும் அதை வாங்கினவங்க தான் கிராண்ட் மாஸ்டர் ஆக முடியும் நம்முடைய தமிழ்நாடு அரசு வந்து நூறு கிராண்ட் மாஸ்டர் குறிக்கோள் சொல்லியிருக்காங்க அதுக்கு முன்னால் நம்ம வந்து நூறு கிராண்ட் நான் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் பண்ணோம் அதற்காக தமிழ்நாடு சதுரங்க அசோசியேஷனில் வந்து நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டை கடந்த ஒரு வருடமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் இப்போ இதுவரை இருபத்தஞ்சி டோர்னமெண்ட் முடிச்சுருக்குங்க இருபத்தாறாவது டோர்னமெண்ட் நாளைக்கு ஆரம்பிக்கிறது இருக்குது இதில் இதுவரைக்கும் இந்த வருஷம் பார்க்கும்பொழுது இந்தியாவில் வந்து முப்பத்தி மூணு நாம்ஸ் வாங்கியிருக்காங்க அந்த முப்பத்தி மூணு நாம்ஸில் பதிமூணு நாம் தமிழ்நாட்லேயே வந்திருக்கு மீதி இருக்கிற அந்த நாம்ஸில் பார்த்தீங்கன்னாங்க ஆறு நாம் தான் இந்தியாவில் வந்திருக்கு மீதி நாம்ஸ் எல்லாமே பதினஞ்சு பதினாறு நாம்ஸ் வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கியிருக்காங்க அதனால் என்ன இருக்குன்னா இந்தியாவில் இருக்கிற நாம்ஸில் ரெ மூணில் ரெண்டு பங்கு நம்ம இங்கே பண்ணியிருக்கோம் அந்தளவுக்கு நம்மளால் பண்ண முடியுது நம்ம இங்கே இருக்கிற பிளேயர்ஸுக்கு ஒரு சான்ஸு அதிகமாக செலவில்லாமல் அயல்நாட்டுக்கு போகாமல் அந்த நாம்ஸை இங்கே வாங்க முடியுதுங்க இது வரைக்கும் டைட்டில் வந்து நாலு பேர் டைட்டில் அதாவது இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் டைட்டில்னு வாங்கியிருக்காங்க நம்ம இந்த டூர்னமெண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து சராசரியாக இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து பார்க்கும்பொழுது வருஷத்துக்கு ஒரு ஒரு தான் இருந்தாங்க இப்போ இந்த நம்ம டூர்னமெண்ட் ஆரம்பிச்சிருந்து இந்த வருஷத்தில் இந்த ஏழு மாதத்துலேயே வந்து நாலு பேர் வாங்கியிருக்காங்க இன்னும் ரெண்டு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் அதனால் நாங்கள் எதிர்பார்க்கறது ஒரு குறைந்தபட்சம் வருஷத்துக்கு பத்து பேர் நம்ம இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் டைட்டில் நம்ம வாங்க வச்சுட்டோம்னா தமிழ்நாடும் நல்லா வரும் இந்தியாவும் நல்லா வரும்னு எதிர்பார்க்கோம்